மோசடி செய்து வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி செல்லாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த மகிழ்ச்சி. மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு நாம் வந்து ஒரு வணக்கத்தை சொல்லுவோம். வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி, உள்ளபடியே கைத்தட்டி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு இது. பஞ்சாப்ல சண்டிகர் மேயர் தேர்தலில் அநியாயம் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். வீடியோ ஏற்கனவே தமிழ் கேள்வியில் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருட்டுத்தனமாக பேலட் பேப்பரில், இப்போ இவிஎம்ல என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியுது? இப்போ இவங்க வந்து பேலட் பேப்பர் அந்த இது ஓட்டு போட்டு கொடுப்பாங்களே, அந்த பேப்பரில் திருட்டுத்தனமாக அப்படியே கேமராவை பார்த்துட்டு அப்படின்னு ஆம் ஆத்மி கட்சிக்கு விழுந்த ஓட்டுக்களை கள்ள ஓட்டாக மாற்றினார் அந்த தேர்தல் அதிகாரி. உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து விசாரித்து வந்த நிலையில் இன்னைக்கு பல அதிரடி கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அதோடு இந்த வெற்றி செல்லாது என்ற தீர்ப்பையும் தந்திருக்கிறது. நீதிமன்றத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிற வீடியோவும் இருக்கிறது. நீதிபதிகள் என்ன சொன்னார்கள்? பயங்கர அப்செட்டில் இருக்கிறார் அமித்ஷா. மோடி நொந்து போய் உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா அடி மேல் அடி இந்த ஒரு வார காலத்தில் அவங்களுக்கு நடக்கிற எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவிற்கு பலத்த பின்னடைவை வந்து தொடர்ந்து பின்னடைவை நோக்கி பாஜக சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அந்த மகிழ்ச்சியான செய்தியோடு இன்னும் இதில் கூடுதல் தகவல்கள் இருக்கின்றன. அந்த தகவல்களையும் நான் உங்களுக்கு தர்றேன். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தந்த அனைவருக்கும் நன்றி. இந்த நிமிடம் வரை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பரிந்துரைங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சொந்தங்கள் யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் போடுங்க, நான் பார்க்குறேன். மகிழ்ச்சி. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சண்டிகர், பஞ்சாப் மாநிலம் சண்டிகருக்கு மேயர் தேர்தல் நடக்குதுங்க. உங்களுக்கு தெரியும் அந்த மேயர் தேர்தலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு. நான் ஏற்கனவே அது குறித்து விரிவாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். மொத்தம் 36 ஓட்டு. இந்த 36 ஓட்டில் இந்தியா கூட்டணியை சேர்ந்த வேட்பாளர், அதாவது ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸும் ஒன்றா வந்து சேர்ந்து மேயர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க. இவர்களுக்கு 20 வாக்குகள், இவர்கள் பக்கம் 20 கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு 16 பேர் தான் இருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், அப்படி என்னடா உங்களுக்கு பதவி வெறி பிடிச்சி அலையிறீங்க? பதவி அரிப்பு, பதவி அரிப்புன்னு தான் சொல்லணும், வெறின்னு கூட சொல்லக்கூடாது. பதவி அரிப்பு. எல்லா இடத்துலையும் பதவியில் எப்படி எப்படியா உட்காரணும். ஜெயிச்சு வாங்கடா, ஜெயிச்சு கப்பு வாங்க. ஏன் காசியப்பன் பாத்திரக்கடையில் கப்பு வாங்கிட்டு ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க? வெக்கமா இல்லை? வாயில் ஏதாவது வந்துட போகுது. இப்போ இவங்களுக்கு 20 பேர், அவங்களுக்கு 16 பேர். ஆனால் தேர்தல் அதிகாரி என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோ ஏற்கனவே வைரலாச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இப்போ நான் ஸ்க்ரீனில் அதை காட்டுறேன், அந்த இமேஜை காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் தெரியும். அப்படி கேமரா பார்த்துட்டு அந்த ஆம் ஆத்மி கட்சியினர் வாக்களித்த வாக்குச்சீட்டு இருக்குல்ல, அதில் ஒரு 8 வாக்குச்சீட்டில் இவரை இன்ட்டு குறியிடுறாரு. இன்ட்டு குறியிட்டுட்டு இந்த 8ம் செல்லாத வாக்குகள் அப்படின்னு சொல்கிறார்.
8 ஓட்டை பேனாட்டு திருத்துறாருங்க. திருத்தி கண்ணு முன்னாடி. இப்போ நீங்கள் கேமரா இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? அவ்வளோதான். இப்போ இது கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டு நம்ம ஐயா சபாநாயகர் அப்பா ஐயா வழக்கு 10 வருஷமாக இழுத்துட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி இழுக்கும். அது 8 வருஷம் ஆச்சு, யாருக்கு தெரியும்? அவ்வளோதான். அப்போ அன்றைக்கு சிசிடிவி கேமரா இருந்த காரணத்தினால கையும் களவுமாக அவர் அகப்பட்டார். இப்போ இந்த கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போகுது. கேஸ் போன உடனே இன்றைக்கு மாண்புமை நீதிபதிகள் சில கேள்விகள் எழுப்புகிறார்கள். தேர்தல் நடத்திய அதிகாரி மீது வழக்கு பதிவு செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் பொய்யான தகவல்களை தெரிவித்ததற்காக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையையும் அவர் சந்திப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். தேர்தலில் முறைகேடு செய்ததற்காக ஏன் துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்து, அதாவது டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து ஏன் உத்தரவிடக்கூடாது என்று விளக்கம் கேட்டு நோட்டீஸும் அனுப்ப உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த வெற்றி செல்லாது, பாஜக பெற்ற வெற்றி செல்லாது, ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக உச்சநீதிமன்றம் அறிவித்து விட்டது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட்டை நான் முடிவாக சொல்கிறேன். ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றதாக நீதிமன்றம் அறிவித்து விட்டது. ஆனால் அங்கே ஆம் ஆத்மி மேயர் வர முடியுமா அல்லது பாஜக மேயர் வர முடியுமாங்கிறது இருக்குல்ல, அதில் பாஜக திருப்பியும் புறவாசல் வழியாக தன்னுடைய சூழ்ச்சி வலை ஒன்றை செய்திருக்கிறது. அது என்ன நான் முடிய போது சொல்கிறேன். இப்போ நீதிபதி இவ்வளோ கடுமையான கேள்விகள் எழுப்பியிருக்கிறார். கேட்டுட்டு ஒரு கேள்வி கேட்டார். நேற்று வந்து தலைமை நீதிபதி கேட்கிறார், மாண்புமை தலைமை நீதிபதி நேற்று கேட்கிறார் நீதிமன்றத்தில் இந்த அதிகாரிகிட்ட, வாக்குச்சீட்டில் செல்லாத வாக்குகள் அப்படின்னு எழுதினேன் என்று இந்த அதிகாரி பொய் சொல்கிறார். வாக்குச்சீட்டில் நான் என்ன, வாக்குச்சீட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டப்ப, நான் அவை செல்லாத வாக்குகள்னு தான் எழுதினேன் அப்படின்னு சொல்லி வாக்குச்சீட்டெல்லாம் கொண்டு வந்து இன்றைக்கி பார்ப்போன்னு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த வாக்குச்சீட்டுகள் அப்படி எதுவுமே எழுதலை. வாக்குச்சீட்டுகளை செல்லாத வாக்குகளாக ஆக்க வேண்டும் என்று சிதைத்து வைத்திருக்கார். ஒரு மாதிரி கிறுக்கி அதை வந்து இது பண்ணி விட்டார். செல்லாத வாக்குகள் அப்படின்லாம் எதுவுமே எழுதலை. அதனால தான் நீதிபதி கோமாய் சொல்கிறாரு, நீதிமன்றத்துக்கு நீ தவறான தகவலை கொடுத்திருக்கிறாய், உன் மீது நான் வந்து ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மாண்புமை நீதிபதியை கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதில் வந்து இவ்வளோ தப்பையும் பண்ணிவிட்டு நீங்கள் இன்றைக்கி நீதிபதிகள் வந்து விளாசி தள்ளிட்டாங்க நீதிமன்றத்தில். அந்த அந்த வீடியோ காட்சி இருக்குது. அவங்க ஆங்கிலத்தில் உரையாடுகிறார்கள் மாண்பமை நீதிபதிகள். இந்த அதிகாரிக்கு ஆங்கிலம் சரியாக வரல. அவங்க அப்போ சொல்கிறாங்க, பரவாயில்ல ஹிந்திலையாவது சொல்லுங்கிறாங்க. அவர் ஹிந்திலையும் சொல்கிறாரு. நீங்கள் அந்த அந்த விசாரணை வீடியோவோட ஒரு சிறிய காட்சி இருக்குது, அதை மட்டும் நீங்கள் பாருங்கள், அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அந்த ஆள் எவ்வளோ முன்னுக்கு பின் முரணா போய் சொல்கிறாருன்னு உங்களுக்கு புரியும். ஆங்கிலத்தில் தான் இருக்குது, நீங்கள் அதை பாருங்கள். அதன் பிறகு இதில் இன்னும் சில முக்கியமான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள், அதை நம்ம பேசுவோம். இப்போ அந்த வீடியோ பாருங்கள்.
Mr. Masih, I'm asking you questions. If I find that you are not giving me a truthful answer, you'll be prosecuted. Every word which you say, you'll be held liable for what you say. So you're not in a political contest, you are in a court of law. Please understand that. It's a very serious matter. We have viewed the video on the last occasion. I want to ask you, what were you doing looking at the camera and crossing out, putting your marks to cross out the ballot paper?
Sir, there was a drugs, these councillors were making so much noise, camera, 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 all these. And that's why I'm looking why cameras they are talking about. That's why I was looking at the cameras. There was so much drugs, camera, camera, camera. This was all the voice coming. That was
பார்த்துட்டிங்களா? இப்போ இதெல்லாம் இன்றைக்கு நீதிபதிகள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி. அப்போது பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது இந்தியாவில்னா, தேர்தலில் நின்று அவர்களால் வெற்றி பெற வக்கு இல்லைங்கிறேனா. ஆமாம், வக்கு இல்லை, வகை இல்லை. அதனால் முறைகேடாக எல்லா இடங்களிலும் தேர்தலில் வெற்றி பெற தொடங்கிவிட்டார்கள். அதனால தான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் சந்தேகம் வந்துவிட்டது. எல்லா மக்களுக்கும். இந்த ஒரு வாரத்தில் பாஜகவுக்கு ஏற்பட்ட பின்னடைவுகள் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பின்னடைவுகள். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அங்கே வந்து அவரை வந்து திரு சோரன் அவர்களை வந்து கைது செய்தார்கள். கைது செய்து அங்கே வந்து எப்படியாவது அவர் கட்சி எம்எல்ஏக்களை ஒட்டச்சி அங்கே பாஜக ஆட்சியை நிறுவி விடலாம் என்று நினைத்தார்கள். காங்கிரஸ் ஓடோடி சென்று கரம் கொடுத்தது. காங்கிரஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களெல்லாம் கூட்டு எங்கே வந்துட்டாங்க? தெலுங்கானா வந்துட்டாங்க. தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி. தெலுங்கானாவில் அவர்களை பாதுகாப்பாக வைத்துவிட்டு மீண்டும் அங்கே போய் நம்பிக்கை வாக்கெடுப்பில் மீண்டும் அவருடைய கட்சியை என்ன செஞ்சது? அங்கே ஆட்சியை பிடித்தது. ஆக அங்கே மகாராஷ்டிராவில் சிவசேனாவை உடைத்தது போல, தமிழ்நாட்டில் அஇஅதிமுகவை உடைத்தது போல அங்கே உடைக்கலான்னு கனவு கண்டாங்க. அது முடியலை, அங்கே சிக்கல். இப்போ மம்தா பானர்ஜிட்ட போய் கை வச்சிருக்கிறாங்க. அங்கே மம்தா பானர்ஜி கட்சியில் ஏதாவது செய்யலாமா அப்படின்னு அங்கே இப்போ ஒரு குழப்பத்தை, காங்கிரஸிற்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி. அஜித் பவாரை வெளியில் எடுத்துட்டாங்க, பிரிச்சுட்டாங்க. இப்படி ஒன்று எலக்ட்ரானிக் ஓட்டு மிஷினை நம்பி நான் வெற்றி பெறுவேன், இல்லைன்னா எதிர்கட்சியில் இருக்கவனெல்லாம் கூட்டு வச்சுட்டு நான் ஜெயிச்சிட்டேன். டே இதுக்கு இது என்னடா, இதுக்கு பேர் எப்படா வெற்றி? அடுத்தவன் கையில் இருக்கிற கோப்பையை பிடுங்கி வச்சுக்கிட்டு நான் தான் ஜெயிச்சேன்னு சொன்னால் கேவலமா இல்லையா உங்களுக்கு? இது இந்தியா முழுக்க நடக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒருவேளை ஏன்னா உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக இந்த வழக்கில் இந்த தீர்ப்பைத்தான் கொடுக்கணும் அவங்களுக்கு தெரியும். அந்த ட்விஸ்ட்னு சொன்னாலே அதுதான். இப்போ என்ன பண்ணிட்டானுங்க, ஓ நீங்கள் தீர்ப்பு கொடுத்துட்டா பாஜக வந்து அங்கே ஆட்சிக்கு வராமல் போயிடுமா, பார்ப்போம். 3 ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை பேரம் பேசி மிரட்டி தங்கள் பக்கம் இழுத்து விட்டார்கள். இப்போ 20 பேர் மொத்தம் இந்தியா கூட்டணி கவுன்சிலர்ஸ். 3 ஆம் ஆத்மி கவுன்சிலர்ஸை, 3 ஆம் ஆத்மி உறுப்பினர்களை மிரட்டி பேரம் பேசி தங்கள் பக்கம் இழுத்து விட்டார்கள். மொத்தம் 20 உறுப்பினர்கள் கவுன்சிலர்ஸ். இதில் இப்போ 3 பேரை அந்த பக்கம் இழுத்தாச்சு. இப்போ ஏற்கனவே அவங்களுக்கு 16 இருக்குது, இவங்களுக்கு 20. இங்கேருந்து 3 அங்கே போயிடுச்சுன்னா 16 3 19.
இவங்களுக்கு 20ல் 3 குறைஞ்சிரும், 17. அப்போது 2 வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் தான். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஆம் ஆத்மி வேட்பாளர் தான் வெற்றி பெற்றார் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. இப்போ ஆம் ஆத்மி வேட்பாளர் அங்கே உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி மேயராக பொறுப்பேற்பார். மேயராக பொறுப்பேற்றவுடன் இந்த கூட்டம், பாஜக கூட்டம், நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரும், வாக்கெடுக்க சொல்லும். வாக்கெடுக்கும் போது ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் இவங்க தான் மிரட்டியிருப்பாங்க. இப்போ மிரட்டியிருப்பான், காசு கொடுத்துருப்பான், அவன் 3 பேர் எதிர்த்து வாக்களிப்பான். என்ன அநியாயம் பார்த்தீங்களா? இதுக்கு பேர். இப்போ நீங்கள் இது ஏதோ ஒன்றா நடக்க நினைக்கிறேன். இன்றைக்கு நாளேட்டில் வந்த செய்தியை நான் சொல்கிறேன். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா JM கட்சியினுடைய நிர்வாகி சொல்கிறாரு, வரலாற்று சாதனை இது வல்லவான்னு போட்டு கிழிச்சிருக்கிறாரு. இந்த 10 ஆண்டுகளில் பாஜக வந்து வெளியிலேருந்து இழுத்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருக்காங்கல்ல, நான் சொல்கிறது எம்எல்ஏ எம்பி எல்லாம் சேர்த்து, வெறும் எம்பி மட்டும் சொல்ல, எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இவங்க மட்டும், எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் மட்டும் வேறு கட்சியிலிருந்து தங்கள் பக்கம் இழுத்தது மட்டும் 740 எம்பி எம்எல்ஏக்களாங்க 10 வருஷத்தில் சேர்த்து 740 எம்பிக்கள் எம்எல்ஏக்களை எதிர்பக்கத்திலேருந்து தங்கள் பக்கம் இழுத்திருக்கிறார்கள். இப்போ சிவசேனாவை தங்கள் பக்கம் கூப்பிட்டாங்க, அது மாதிரி அஜித் பவாரை கொண்டு போய் எங்கே சேர்த்துட்டாங்க. இது இல்லாமல் டைரெக்டாக பாஜக சேர்த்தவங்களே அவர் சொல்கிறார். 10 ஆண்டுகளில் இந்த 740 எம்பிக்கள் எம்எல்ஏக்களில் பெருவாரியானவர்கள் காங்கிரஸை சேர்ந்தவர்கள். இந்த காங்கிரஸை சேர்ந்த இந்த எம்பிக்கள் மீது இதே பாரதிய ஜனதா கட்சி கடுமையான ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லியது. ஊழல் குற்றச்சாட்டுகள், முறைகேடு குற்றச்சாட்டுகளை எந்த காங்கிரஸ் எம்பிக்களின் மீது வைத்தார்களோ அவங்களே தங்கள் கட்சியில் சேர்த்து கொண்டார்கள். அப்படி தான் நான் சொன்னேன் ஏற்கனவே. அஜித் பவாரில் தொடங்கி மேற்கு வங்கத்தில் உங்களுக்கு வரிசையாக வினோத் ராய் எல்லாரும் வந்து சாரதா சிட்ஃபண்ட் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் அங்கே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் பாஜக சேர்ந்தவொடனே இவர்கள் எல்லாம் புனிதவான்களாக மாறிவிட்டார்கள். இப்படி ஒரு வெற்றி தேவையா? இப்போ விவசாயிகள் பெரும் போராட்டம் டெல்லியில், டிராஃபிக் பயங்கர அளவில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகிறது. அந்த போக்குவரத்து நெருக்கடியின் காரணமாக டெல்லியில் உச்சநீதிமன்றத்திற்கு தாமதமாக வழக்கறிஞர்களோ மற்றவர்களோ வருவதை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. நாங்கள் இந்த போராட்டத்தில் கூடிய நியாயத்தை உணர்ந்து இதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம், இந்த சிரமத்தை நாங்கள் சகித்துக் கொள்கிறோம் என்று இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள். அப்போ எல்லா இடத்துலையும் பாஜக என்ன விழ ஆரம்பிச்சிருச்சு? அடி விழ ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் நான் எழுதி தரேன் பாருங்கள், பாஜக பயத்தோட உச்சத்துக்கு வந்துருச்சு. அவங்க சொல்கிற மாதிரி 400 சீட்டெல்லாம் இவிஎம் வச்சு ஏதாவது செய்ய முடியும் என்று பாஜக கடைசியாக நம்புகிறது என்று எழக்கூடிய குரல்கள், சந்தேகங்கள் இருக்கிறதல்லவா பலருக்கும் வெளியில். அந்த குரல்களில் நியாயம் இல்லாமல் இல்லை. அதை தாண்டி பாஜக இம்முறை தனித்த பெரும்பான்மைக்கான இடங்களை பிடிப்பது மிகவும் அரிது. அதனால தான் அவங்க வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லேயே தேர்தலை வைக்கிறாங்க. இப்போ வாக்குச்சீட்டில் வச்சா பஞ்சாப் சண்டிகர் மாநிலத்தில் நடந்தது போல தான் நடக்கும். அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒன்று வச்சுட்டு சொல்கிறீங்களா சார்? இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியில் எங்கே ராமர் கோயில் அமைந்திருக்கிறதோ அந்த அயோத்திக்கு உட்பட்ட பகுதியில், அந்த அயோத்தி ராமர் கோயில் எங்கே இருக்கிறதோ அந்த பகுதியில் இருக்க அந்த பகுதிக்கான உள்ளாட்சி தேர்தல் இருக்குல்ல, அந்த உள்ளாட்சி தேர்தல் வாக்குச்சீட்டில் தான் நடந்துச்சு. அந்த வாக்குச்சீட்டு அடிப்படையில் நடத்தப்பட்ட அந்த தேர்தலில் பாஜக தோல்வி. புரியுதா? உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி அமைந்திருக்கக்கூடிய இடத்திலேயே தோல்விங்கிறேன். அப்போ வாக்குச்சீட்டில் நடந்தால் நீ தோக்குற, வாக்குச்சீட்டில் நடத்தப்பட்ட இடங்களிலெல்லாம் நீ தோற்கிறாய். அப்போ அந்த சந்தேகம் இன்னும் இன்னும் நாளுக்கு நாள் வலுப்பெறுகிறது. அதனால தான் என்ன கேட்டோம், எப்போ அந்த விவிபேட் மிஷின் ஒன்று வச்சிருக்கீங்க, அதில் வந்து ஒருத்தர் பொத்தான அமுத்துறாரு, ஓட்டு விழுது, ஓட்டு விழுந்தோடனே விவிபேட் மிஷினில் கட்டாயி அவர் என்ன ஓட்டு போட்டாரோ அது வந்து விழுந்துருது. அந்த கட்டாயி விழுந்ததையாவது சேர்த்து என்னங்கப்பா அப்படின்னா, உலகத்தில் நீங்கள் இப்படி ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு பொருள் வந்து ஆர்டர் பண்ணிட்டீங்க, பணம் கட்டுறீங்க, ஆர்டர் பண்ணிட்டீங்க, அந்த பொருள் வந்துடுச்சு. அந்த பொருளை பிரித்து நீங்கள் ஆர்டர் பண்ண பொருள் தானா நீங்கள் பார்க்கலாமா இல்லையா, செக் பண்ணலாமா இல்லையா? நீங்கள் ஆர்டர் பண்ண பொருள் தான் உங்களுக்கு வந்திருக்குதா, அதை பயன்படுத்தி பார்ப்பீங்க தானே. ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினாலே அது நாம் ஆர்டர் பண்ண பொருள் தானா என்று சோதித்து பார்ப்பதற்கு நமக்கு என்ன இருக்குது, உரிமை இருக்குது. ஆனால் 5 ஆண்டுகள் நம்மை ஆட்சி செய்வது போது யார் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல், அதில் நீங்கள் ஓட்டு போடுறீங்க, அந்த ஓட்டு உங்களுக்கு தான் போச்சுதா என்பதை எந்த இடத்துலையும் உங்களால் உறுதி செய்ய முடியாது. உங்களுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுக்கணும்ல, ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு 20 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயாவது இந்த காஃபி சாப்பிடுங்க, 20 ரூபா காஃபிக்கு ஜிஎஸ்டி பில் போட்டு தர்றான், ஒரு பில்லு தர்றான், பில்லு வருது. நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறதுக்கு எனக்கு என்ன பில்லு, என்ன அத்தாட்சி, that means என்ன ரெசிப்ட்டு, ஏதாவது ஒன்று கொடுக்குறியா? என்னடா இருக்குது, என்ன கொடுக்குற எனக்கு? எதுவும் கிடையாது. நீ ஓட்டு போட்டால் கிளம்பி திரும்பி போ, யாருக்கு ஓட்டு பண்ண? அப்போது இன்றைக்கி இவிஎம்க்கு எதிராகவும் மக்கள் கொந்தளிக்க வேண்டிய ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய வந்து இதில் வந்து தேர்தல் ஆணையம் இப்போ இந்த அதிகாரிகள் மீதெல்லாம் இதுக்குள்ளே தேர்தல் ஆணையம் தாமாக முன் வந்து இந்த அதிகாரி என்ன செஞ்சிருக்கணும், சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், நடவடிக்கை எடுத்துக்கணும் தேர்தல் ஆணையம்.
அதனால் மீண்டும் இந்த முறை நாம் எப்பாடுபட்டேனும் பாஜகவை தடுத்து நிறுத்தாவிட்டால், ஏன்னா வட இந்தியாவிலையும் மக்கள் கோவத்தில் வாங்க இருக்காங்க, நான் எழுதி தரேன், வட இந்தியாவிலையும் மக்கள் கோவத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் பாருங்கள், காங்கிரஸ் ஒன்றும் அவ்வளோ படுதோல்விலாம் இல்லை. ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேசத்துலையோ பாஜக ஆட்சியை பிடிச்சாலும் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்குமான வித்தியாசம் மிக மிக குறைவு, மிக மிக குறைவு. இவர்கள் இடியை காட்டி மிரட்டி, சிபிஐ மிரட்டி, வருமான வரித்துறையை வச்சு மிரட்டி, பெரும் பணத்தை கொட்டி இன்றைக்கு அப்படி இருந்தும் இவ்வளோதான் வித்தியாசம். அதனால் இவர்கள் நினைப்பது போல ஒரு பெரிய வெற்றி இவர்களுக்கு நிச்சயமாக சாத்தியமாக இருக்காது. அதையும் தாண்டி அது சாத்தியப்பட்டால் தி கிரெடிட்ஸ் கோஸ் டு நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லி Tamil Kelvi subscribe பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.